நம்ம இனியா இருந்துட்டு இப்போது பயங்கரமாக மாஸ் காட்ட போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க மாமா இருந்துட்டு இப்போது வேலைக்கு கொண்டு போய் திவ்யாவை கூட்டிகிட்டு போய் விட்டதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. அவங்க திவ்யாவை வந்து இப்போ என்ன சரி ஓகே அவங்க வந்து இப்போ என்ன கஷ்டத்துக்காக வந்து வேலைக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை வந்துட்டு பொறுமையாக இருந்துட்டு இருந்தாங்க. விக்ரம் வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ என்ன விஷயத்த சொல்லி விக்ரமை கூட்டிகிட்டு போய் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க மாமா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து இப்போ என்ன திவ்யாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இவ்வளோ பெரிய சங்கடம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுக்கு வந்து இப்போ இனியா இப்போது சொல்யூஷன் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை வந்து இப்போ அந்த கம்பெனியோட ஓனர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் முகத்தில் வந்து இப்போ விட்டு எறியறது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த ஆளோட முகத்திரையை வந்து இப்போ இனியா கிழிச்சு எரிஞ்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு திவ்யாவுக்கு நல்லா தைரியம் சொல்லிட்டாங்க. நீ பண்ணது வந்து இப்போ என்ன சரிதாம்மா, நீ பண்ணதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி எப்போவுமே வந்து இப்போ என்ன நீ தவறான முடிவை மட்டும் எடுத்துடாத, அதை மட்டும் வந்து இப்போ என்ன உன்னோட மைண்டில் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீ காலையில் வந்து இப்போ என்ன கிளம்பி, அதாவது நம்ம ரெண்டு பேரும் வந்து இப்போ என்ன அவங்களோட அந்த கே இது கம்பெனிக்கு வந்து போகலாம், நீ எது எதை பற்றியும் கவலைப்படாத, அங்கே போயிட்டு வந்து இப்போ என்ன அந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. விக்ரம் கிட்டேயும் நம்ம வந்து இப்போ என்ன அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு இப்படிலாம் வந்து இப்போ என்ன ஒன்றுமே பண்ண போகிறது முடியாது விக்ரம். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறபடி கேளுங்க, அதாவது நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம இனியாவும் வந்து இப்போ என்ன இந்த பிரச்சனையை டீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது திவ்யா இருந்துட்டு அங்கே போயிட்டு வந்து இப்போ என்ன அவங்க முதலாளி முன்னாடி நிற்கும் போது அந்த ஆள் இருந்துட்டு இந்த பணம்லாம் எனக்கு வேணாம், நீ வந்து இப்போ என்ன நான் சொன்னபடி கேளு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவனோட ஆசைக்கு வந்து இப்போ என்ன இப்போ வந்து அடி பண்ணி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். ஆனால் இனியா மாஸ் என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஆளோட முகத்திரையே வந்து கிழிச்சு எரிஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த ஆளால் வந்து இப்போ என்ன வெளியே தலை காட்ட முடியாது. அந்த மாதிரி வந்து இப்போ என்ன ஒரு சிறப்பான சம்பவமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதே சமயம் அந்த ஆள் இருந்துட்டு நான் வந்து இப்போ என்ன போலீஸை கூப்பிடட்டுமா, என்ன ஆளை கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்றியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம இனியா மேலேயும் திவ்யா மேலேயும் கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாரு. ஆனா நம்ம இனியா ஒரு வார்த்தை சொல்றாங்க, என் புருஷன் விக்ரம் வந்து இப்போ என்ன இன்ஸ்பெக்டர் தான், அவங்களோட பொண்டாட்டி தான் நான் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. விக்ரமை பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் வந்து இப்போ என்ன இந்த மாதிரி ஏதாச்சும் சில்லறையா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. பொண்ணுங்களோட கற்பனை உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா போச்சா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை, அதாவது திவ்யாவுக்காக வந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஒரு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மூஞ்சிலேயே விட்டு எரிஞ்சிடுறாங்க. இப்போ அடுத்ததா திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் எப்பட்றா வீட்டுக்கு வந்து சம்பாதிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். நம்ம இனியா இருந்துட்டு இங்கே பாருமா, நீ நீ எதை பற்றியும் கவலைப்படாத. உன்னோட அடுத்த கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆகிறதா மட்டும்தான் இருக்கணும். அதுக்கான வேலையை பாரு. உன் மாமாவை எப்படி அடக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய காசை நம்ம இனியாவும் விக்ரமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.